நீலி நரியும் புத்திசாலி குரங்கும். ஒரு அழகான காலை பொழுதில் அடர்ந்த வனத்தில் நீலி என்ற ஒரு நரி வாழ்ந்தது. அது தனது அழகின் மீதும், குறிப்பாக அதன் வாலின் அழகின் மீதும் பெருமையாக இருந்தது. அது அந்த வனத்தில் வாழும் அனைத்து விலங்குகளிடமும் தன் அழகைப் பற்றியும் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கும். ஒருநாள் காட்டில் நடந்து சென்று கொண்டிருந்த போது தன்னை அறியாமல் வேடன் வைத்திருந்த ஒரு பொறியில் மாட்டிக்கொண்டது. பல முயற்சிகளுக்குப் பிறகு அது அந்த பொறியிலிருந்து விடுபட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அதன் வால் அதில் மாட்டி துண்டாகி விட்டது. தன் வாலை இழந்ததைக் கண்ட நீலி அழத் தொடங்கியது. அழகான வாலை இழந்ததற்காக மிகவும் கவலையடைந்தது. வருத்தத்துடன் அது நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு மரத்தில் விளையாடிக் கொண்டிருந்த குரங்கை கண்டது. அந்த குரங்கு தனது வாலால் கிளைகளை பிடித்து குதிக்கிற்று. அதை பார்த்து நீலி பொறாமையடைந்தது. அக்குரங்கின் வாலை துண்டிக்க வேண்டும் என்று அது நினைத்தது. அதனால் குரங்கிடம் பேசத் தொடங்கியது. ஆனால் நீலிக்கு தெரியவில்லை அக்குரங்கு அந்த வனத்தில் மிகுந்த புத்திசாலி என்று. நீலி, நண்பா, நீ நன்றாக தாவுகிறாய். ஆனால் நீ தாவும் வேகம் குறைவாக இருக்கிறது. நானும் இதே பிரச்சனையை சந்தித்தேன். என்னால் வேகமாக ஓட முடியாமல் இருந்தது. அதனால்தான் நான் என் வாலை துண்டித்து விட்டேன். இப்போது எனக்கு வேகமாக ஓட முடிகிறது. அதைப்போல் நீயும் உன் வாலை துண்டித்து விட்டால் மரத்திலிருந்து மரம் வேகமாக தாவ முடியும். இதை கேட்ட குரங்கு சிரித்துக் கொண்டே கூறியது, உன் வால் துண்டனதால் என் வாலையும் துண்டாக்கச் சொல்கிறாயா? பொறாமைப்படும் நரியே, போய் வீடு என்று குரங்கு கோபமாக கத்தியது. அந்த குரங்கின் குரலை அருகில் இருந்த விலங்குகளும் கேட்டன. அவையும் நீலி ஒரு பொறாமை பிடித்த நரி என்று கூறத் தொடங்கின. நீலி இவைகளை பார்த்ததும் பயந்து ஓடிவிட்டது. அப்போதுதான் நீலி தன் தவறை உணர்ந்து வருந்தியது. இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்வது, நாம் நம்மை சுற்றியுள்ளவர்களைப் பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது. மற்றவர்கள் நம்மைப் போல் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் தவறு. அந்த எண்ணமே சில சமயங்களில் நம்மை காயப்படுத்தும்.